dhanush தொட்டதெல்லாம் பொன்னாகிட்டு இருக்கு. golden sparrow பாடல் மிகப்பெரிய சாதனை ஒன்று பண்ணிருக்குங்க. அவருடைய அக்கா மகன் செம்ம ஹாப்பியா இருக்காரு. இந்த மாதிரியான பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. dhanush ஐ பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து பல சிறப்பான படங்களை தந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்திலேயே அடுத்தடுத்து கேப்டன் மில்லர் மற்றும் ராயன் படங்கள் அவருடைய நடிப்புல வெளியாகி மிகப்பெரிய லெவல்ல ஹிட் ஆகியிருக்கு. இந்த படங்களை தொடர்ந்து அவர் அடுத்ததா nilavukku enmel ennadi kobam படத்தை இயக்கி முடிச்சிருக்காரு. dhanush உடைய ஒண்டர்பார் நிறுவனம் தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. dhanush உடைய டைரக்ஷன்ல இந்த nilavukku enmel ennadi kobam படம் சூப்பரா உருவாகி இருக்குங்க. dhanush உடைய இயக்கத்துல நாலாவது படமா தான் இந்த nilavukku enmel ennadi kobam படம் உருவாகி இருக்கு. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளான golden sparrow வெளியாச்சு. முற்றிலும் இளைஞர்களை வச்சு கொண்டாட்டத்தோட nilavukku enmel ennadi kobam படத்தை உருவாக்கி இருக்காரு நம்ம dhanush. படத்துல dhanush உம் சரத்குமாரும் முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. அவருடைய அக்கா மகன் தான் லீட் ரோல்ல நடிக்கிறாரு. இந்த நிலையில கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி தான் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளான golden sparrow வெளியாகி மாஸ் காட்டிட்டு வருதுங்க. இந்த பாடல்ல பிரியா மோகன் சிறப்பான ஆட்டத்தை போட்டிருந்தாங்க. மேலும் இந்த பாடல்ல பாத்தீங்கன்னா அனிகா சுரேந்தர் உள்ளிட்ட நடிகர்கள் அனைவரும் மிகப்பெரிய கொண்டாட்டத்தோட காணப்படுறாங்க. பாட்டுல ஆடின இவங்களுக்கு இருந்த உற்சாகம் ரசிகர்களுக்கும் தொற்றி கொண்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஜி வி பிரகாஷுடைய மியூசிக்ல இந்த பாட்டு செம்ம கொண்டாட்டமா இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த நிலையில கடந்த பன்னெண்டு நாட்கள்ல இந்த பாடல் பத்து மில்லியன் வியூஸ்களை கடந்திருக்குங்க. இது குறித்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல வண்டர்பார் நிறுவனம் golden sparrow பாடல் ஸ்பாட்டிஃபைல ஒன் மில்லியன் வியூஸ்களையும் இன்ஸ்டாகிராம்ல இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பதிவுகளையும் கடந்திருக்கு அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காரு. இந்த பாடல் இந்த அளவுக்கு ஹிட் ஆனதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.